திருப்பத்தூர் அருகே கணவரை பிரிந்து தகாத உறவு காதலனுடன் பெண் சென்ற விவகாரத்தில் கணவரின் உறவினர்கள் காவல் நிலையம் முன் தீக்குளிக்க முயன்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த சுண்ணாம்பு காலைப்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் விமல். இவர் அதே பகுதியைச் சேர்ந்த திருமணமான பெண் ஒருவருடன் தகாத உறவில் இருந்து வந்த நிலையில் அப்பெண் தன் இரு குழந்தைகள் மற்றும் கணவரை விட்டு பிரிந்து விமலுடன் குடித்தனம் நடத்தி சென்றது பெண்ணின் உறவினர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இதனிடையே தகாத உறவு காதலனை விட்டு வர மறுத்த அப்பெண் கணவரிடம் விவாகரத்து பெற முயன்றதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் விவாகரத்து பெறுவது குறித்து திருப்பத்தூரில் உள்ள தனியார் ஹோட்டலில் வழக்கறிஞருடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருந்த பெண்ணை அவரது உறவினர்கள் கடத்திச் சென்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பெண்ணை கடத்திச் சென்ற உறவினர்கள் அவரை கணவருடன் சேர்ந்து வாழுமாறு வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனிடையே பெண்ணை அவரது கணவர் வீட்டார் கடத்திச் சென்றதாக கூறி போலீசில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் வீடியோ ஆதாரத்துடன் இருதரப்பையும் காவல் நிலையம் அழைத்து போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது திடீரென புகாரை வாபஸ் பெறுவதாக கூறிய அப்பெண் புகாரை வாபஸ் பெற்றாலும் கணவருடன் செல்ல மாட்டேன் என கூறியது உறவினர்களை ஆத்திரம் கொள்ள செய்திருக்கிறது. இந்நிலையில் பெண்ணையும் அவரது உறவினர்களையும் நீதிமன்றத்தை நாடி தீர்வு காணும்படி போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பெண்ணின் மாமியார் தன் மருமகளை அவரது தகாத உறவு காதலனுடன் போலீசார் சேர்த்து வைக்க முயன்று ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வதாக கூறி குற்றம் சுமத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
ரெண்டு பிள்ளைய விட்டு போட்டு உன்னாத்த கூட போறா. அவளாம் ஒரு பொம்பளை, அவளுக்கு தான் சேவை செய்யறாங்க இந்த போலீஸுங்க. ரெண்டு பிள்ளை யார் பாக்குறது? அவங்க கூட அமுச்சு விடுறாங்களே, அமுச்சு விட்டு வேடிக்கை பாக்குறாங்க மொத்த பேரும் எங்களை. இதுக்கு பொறுப்பே இல்லை, நீதி இல்லை, நியாயமே இல்லை. இவன் எங்க புள்ள கூட வந்து வாழணும், எனக்கு வந்து வேற சேரணும். எனக்கு அப்ப அப்ப காயில என் பிள்ளைங்கள பார்க்க முடியாது. என் புள்ள செத்துறான், ரயில் ரோட்ல மாட்டிக்கிறான், அவள நான் சொல்றான். இவன் உன்னார்த்து கூட சேர்த்து வைக்கிறாங்க.
இதனிடையே பெண்ணுடன் தகாத உறவில் இருந்து வந்தவரை காவல் நிலையத்திற்குள் கண்டு ஆத்திரமடைந்த உறவினர்கள் தங்கள் மகளை அவரின் தகாத உறவு காதலனுடனே போலீசார் சேர்த்து வைக்க முயல்வதாக கூறி காவல் நிலையம் முன்பு தீக்குளிக்க முயன்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
திருப்பத்தூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட பெண்ணை போலீசார் காப்பகத்தில் அடைத்து வைத்து கண்காணித்து வரும் நிலையில் தொடர்ந்து இரு தரப்பினரிடமும் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.